அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் நல்லவர். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பெரும் மழை, புயல் காற்று எல்லாம் தாண்டி இத்தனைக்கு நடுவில் வந்திருக்கிற உங்களை ஆண்டவர் தாமே தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலவேளையிலே தேவன் நம்மோடு கூட பேசும்படியாய் என்னோடு கூட மீகா தீர்க்கதரிசன புத்தகம் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம் வாசியுங்கள். சீயோன் குமாரத்தியே, நீ எழுந்து போரடி, நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன். நீ அநேகம் ஜனங்களை நொறுக்கி போடுவாய், அவர்கள் தேடி சேர்த்ததை நீ கர்த்தருக்கென்றும் அவருடைய ஆஸ்தியை பூமிக்கெல்லாம் ஆண்டவராய் இருக்கிறவருக்கென்றும் நியமிப்பாய். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய வாக்குத்தத்தம், தேவன் தேவ பிள்ளைகளை தம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினாலே அவர் நிரப்பி நடத்துவார். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் அவருடைய வல்ல பிரசன்னம் நம்மோடு கூட தங்கி இருக்கும். அது மாத்திரம் அல்ல, தேவனுடைய தயவு, தேவனுடைய உதவி, தேவனுடைய ஒத்தாசை தம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கிற ஒரு மாதம். அந்த தேவ தயவினாலே, தேவ ஒத்தாசையினாலே, தேவ பலத்தினாலே தேவ பிள்ளைகள் ஒரு பெரிய வெற்றியை சுதந்திரிக்கிற மாதம். ஆமென் சொல்றீங்களா? கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறவர், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது சியோன் குமாரத்திக்கான ஒரு ஆசீர்வாதம், சியோன் குமாரருக்கான ஒரு ஆசீர்வாதம், சியோனிலே வாசம் பண்ணுகிற ஒவ்வொருவருக்குமான ஒரு ஆசீர்வாதம். தேவ பிள்ளைகளுடைய வாழ்விலே தேவன் என்ன செய்வார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வேத வசனம் அநேக காரியங்களை பேசுகிறது. ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு காரியமும் பாருங்க, தேவ பிள்ளைகள் எப்படியெல்லாம் தேவனாலே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று இந்த வேத வசனம் நம்மோடு கூட பேசுகிறது. இன்றைக்கும் அதிலே சொல்லப்பட்டிருக்கிற அநேக காரியங்களிலே ஒரு சிலவற்றை மாத்திரம் நான் உங்களோடு கூட பேசட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. முதலாவது அங்கே நாம் வாசிக்கிற போது சியோன் குமாரத்திக்கான தேவனுடைய அழைப்பை நாம் பார்க்கிறோம்.
ஆண்டவர் சீயோன் குமாரத்தியை அழைக்கிறார். சீயோன் குமாரத்தியே என்று என்ன செய்கிறாரா, அவர் கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கால வேளையிலே தேவனுடைய அழைப்பின் சத்தம் வெற்றியை வாஞ்சிக்கிற ஒவ்வொருவருக்கும் நேராய் வருகிறது. நீங்க யாரெல்லாம் வெற்றியை வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறீர்களோ ஒவ்வொருவருக்குமான தேவனுடைய அழைப்பின் சத்தம் சொல்லுகிறார், சீயோன் குமாரத்தியே என்று கூப்பிடுகிறார். அவளுடைய சூழல்கள், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், அவள் கடந்து போய் கொண்டிருக்கிற பாதைகளுக்கு நடுவிலே ஆண்டவர் கூப்பிடுகிறார், சீயோன் குமாரத்தியே. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் நாம் ஒருவேளை யோசிக்கலாம், நான் கடந்து போகிற பாதைகள், எனக்கு எதிராய் நிற்கிறவைகள், நான் சந்திக்கிறவைகள், இவைகளுக்கு கூடாக என்னை யார் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சீயோன் குமாரத்தியை அறிந்திருக்கிற தேவன் அவருக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். தேவனுடைய அழைப்பு பாருங்க, எப்பொழுதெல்லாம் இந்த அழைப்பு, அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்போது சொல்லுகிறார், நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய அழைப்பே அப்படிதான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்கு என்று அழைத்திருக்கிறார். தேவனோடு கூட நடக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம், தேவ பிள்ளைகளாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு அழைப்பும் எல்லா வகையான ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறது. அதே போல ஒவ்வொரு அழைப்பும் கூடவே ஒரு கட்டளைகளை வைத்திருக்கிறது. ஆண்டவர் பாருங்க, இங்கே இவளை அழைக்கிற போது எப்படி அழைக்கிறான்னு சொன்னா, சீயோன் குமாரத்தியே எழுந்து போரடி. போரடிக்கிறதுக்கான ஒரு அழைப்பு. தேவனுக்கு மகிமுண்டாட்டும். சோர்ந்து போன நிலைமையிலே அநேகராலே பாருங்க, அவளுடைய நிலைமை எப்படி இருந்துன்னு சொன்னா, மிகா பேசுகிற போது சொல்லுகிறார், 9வது வசனம்,
இப்போதும் நீ சத்தமிட்டு கதறுவானேன்?
இப்பொழுதும் நீ சத்தமிட்டு கதறுவானேன், ராஜாவானவர் உன்னிடத்திலே இல்லையோ, உன் ஆலோசனைக்காரர் ஒழிந்து போனார்களோ.
ராஜாவானவர் உன்னிடத்தில் இல்லையோ? உன் ஆலோசனைக்காரர் அழிந்து போனார்களோ? பிரசவிக்கிற ஸ்திரீக்கு ஒத்த வேதனையோ?
பாருங்க, அவளுடைய அந்த அனுபவங்களை சொல்லும்போது சொல்றாரு, ஏன் இவ்வளோ கதறி கொண்டு இருக்கிறாய், ஏன் போராடி கொண்டு இருக்கிறாய், ஒரு தேவன் இருக்கிறாரே, உன் சூழல்கள் எல்லாம் இப்படி இருக்கிறது. அந்த தொடர்ந்து ஒவ்வொரு வசனமும் அங்கே அந்த அந்த சூழல்களுக்கு நடுவே பாருங்க, அங்கே போடப்பட்டிருக்கிறது. 11வது வசனம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, எப்பொழுது இவள் விடுவாள், எப்பொழுது இவளை மேற்கொள்ளலாம் என்று சொல்லி அநேகர் அவளுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற போது ஆண்டவர் அவளை பார்த்து சொல்லுகிறார், சீயோன் குமாரத்தியே எழுந்து வா. உன் சூழ்நிலைகள் அல்ல, அல்லது உனக்கு எதிராய் நிற்கிறவைகள் அல்ல, நீ சந்திக்கிற பிரச்சனைகள் அல்ல, நீ எதிர்கொள்ளுகிறவைகள் அல்ல, உன்னை பார்க்காத, நீ எழுந்து வான்னு சொன்னார். ஏன்னா தேவன் என்ன செய்கிறாரா, தம்முடைய பிள்ளைகளையே பேசுகிற போது, பிள்ளைகளுக்கானவைகளை பேசுகிற போது ஒரு பெரிய தைரியம். லூக்கா 12:7 சொல்லுகிறத சொன்னார், உங்க தலையில் உள்ள முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, பயப்படாதிருங்கள். ஆமென், அல்லேலூயா. சொல்லுகிற உன் தலையில் இருக்கிற முடிகள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, பயப்படாதிருங்கள்.
அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷமானவர்கள். ஏன் பயப்படுற? உன் சூழல்களை கண்டு ஏன் பயப்படுகிறாய்? ஏன் தியங்குகிறாய்? ஏன் கலங்குகிறாய்? நீ எப்படிப்பட்ட நிலையிலே இருக்கிறாய் என்பதெல்லாம் அங்க மீகா பார்க்கிறான். அவளுடைய சூழல்கள் எல்லாம் ஒன்றுமில்லாத ஒரு நிலைமையிலே இருக்கிறான். ஏசாயா அதை தான் ஏசாயா 1:8 காண்பிக்கிற போது சொல்லுவார், சீயோன் குமாரத்தி திராட்சை தோட்டத்தில் உள்ள ஒரு குச்சி போல இருக்கிறாள், வெள்ளரி தோட்டத்திலே மீந்திருக்கிற ஒரு குடிசையை போல இருக்கிறாள், முற்றுகை போடப்பட்ட ஒரு பட்டணம் போல அடைக்கப்பட்டிருக்கிறாளாம். ஒண்ணுமே இல்லை, எல்லாம் முடிந்து போனது. கடைசியில கைவிடப்பட்டது போல ஒரு நிலைமை, தனித்து விடப்பட்டது போல நிலைமை, கதறிக்கொண்டு இருக்கிறாள். எரேமியா 4:31 வாசிச்சு பாருங்க. எரேமியா சொல்லுகிறான், கர்ப்பவேதனைப்படுகிறவளுடைய சத்தமாய் எப்படி கதறிக்கொண்டு இருக்கிறாளா? சீயோன் குமாரத்தி எப்படி இருக்கிறா? தேவன் அவளை கூப்பிடுகிற போது அவளுடைய சூழல் எப்படி இருக்கிறதா? கர்ப்ப வேதனைப்படுகிற ஸ்திரீயினுடைய சத்தமாய். அது மாத்திரமல்ல, முதல் விசை பிள்ளை பெறுகிறவருடைய வியாகுலமாகவும் சீயோன் குமாரத்தி என்ன செய்கிறாளா? கூப்பிடுகிறாள். ஆண்டவர் சொன்னார், அவ சத்தத்தை கேட்டிருக்கிறேன். அவ என்ன செய்கிறாளா? பெருமூச்சு விட்டு தன் கைகளை விரித்து, ஐயோ இப்படிப்பட்ட ஆட்களாலே என் ஆத்துமா சோர்ந்து போகிறதே. ஒருவேளை அப்படி அநேகராலே சோர்ந்து போய் இந்த காலை வேளையில இந்த இடத்துல வந்திருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் உனக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். எழுந்து போரடிக்கும்படி கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். அவளுடைய சூழல்களை தாண்டி ஏசாயா 52:1-2 வசனங்கள் சொல்லுகிறது, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமே உன்னுடைய வல்லமை என்ன செய்ய? ஏன்னா தேவன் எதிர்பார்க்கிறார். தேவனுடைய விருப்பம் என்னன்னு சொன்னா நீ எழும்பு. அவர் சொல்லுகிறார், இனி என்ன செய்ய மாட்டான்? விருத்த சேதனம் இல்லாதவனோ அசுத்தனோ உன்னிடத்திலே வரமாட்டான். தூசியை உதறிவிட்டு எழும்பிரு, சிறைப்பட்டு போன நிலைமையிலிருந்து எழுந்திரு, கழுத்துகளில கட்டப்பட்டு இருக்கிற கட்டுகளை அறுத்து கொண்டு எழுந்திரு. கர்த்தர் உன்னை என்ன செய்வாரா? உன்னுடைய வாழ்வை நடத்துவார். ஏசாயா சொல்லும்போது சொல்லுகிறார், விலையின்றி விற்கப்பட்டீர்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் சொன்னாரு, நான் உன்னை திருப்பி கொண்டு வருவேன், பணம் இல்லாம திருப்பி கொண்டு வருவேன், திரும்பவும் மாற்றங்கள் உண்டாகும், திரும்பவும் நீ விரும்பினவைகள் வந்து சேரும், சோர்ந்து போகாதே. சூழல்கள், இவளுடைய சூழல்கள் மீகா சொல்லும் போது அநேக பாடுகளுக்குள்ளாக போகிற போதுதான் ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளும் சொல்லுகிறார்கள். சகரியா 2:10 சகரியா சொல்லுகிற போது, சீயோன் குமாரத்தியே கம்பீரித்து பாடு, நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன்.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் அதுதான். சகரியா 9:9 சொல்லுகிறது, சீயோன் குமாரத்தியே மிகவும் மகிழ்ந்து களிகூறு. என்ன ஒரு இம்மானுவேல் தேவன் கழுதை மறியின் மேலே ஏறி வருகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா தேவனுடைய நடத்துதல், தேவனுடைய ஆலோசனை, தேவனுடைய உதவி உனக்கு வருகிற போது ஒரு பெரிய மேற்கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை. அது சொல்லுகிறார், உன் சூழல் இதுதான், உன் பிரச்சனை இதுதான், ஆனா உன் தேவன் உன்னிடத்திலே வருவார். உன் தேவன் உன்னிடத்திலே வருகிற போது எல்லாவற்றையும் மேற்கொள்ளுவார். மீகா 4:8 மீகா சொல்லுகிறார், மந்தையின் துருக்கமே, சீயோன் குமாரத்தின் அரணே, முந்தின ஆளுகை உன்னிடத்திலே வரும். ஆண்டவர் சொன்னார், அந்த அதிகாரம் வரும், திரும்பவும் நீ ஆளுகை செய்வாய், திரும்பவும் நீ மேற்கொள்ளுவாய், திரும்பவும் பலனடைவாய். ஏன்னா ஒன்றும் உன்னை மேற்கொள்ள முடியாதபடிக்கு தேவன் உனக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். சீயோன் குமாரத்தியே எழுந்து வா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எதுக்கு எழுந்து வரணுமா? போரடிக்கிறதற்கு எழுந்து வா. ஆண்டவர் பாருங்க, ஒவ்வொரு நாளும் இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். தேவன் உன்னைத்தான் அழைத்து கொண்டு இருக்கிறார். ஒருவேளை போராடி கொண்டு இருக்கலாம், பாடுகளுக்குள்ள இருக்கலாம். இதை எப்படி சந்திக்க போகிறேன், எப்படி இந்த எதிரிகளை மேற்கொள்ள போகிறேன். அவர் சொல்லுகிறார், ஒன்றுக்கும் கவலைப்படாதே, எழுந்து வா. ஏன்னா அவர் என்ன செய்வாராம்? ரெண்டாவது நீங்க பார்க்கிற போது அங்கே மீகா சொல்லுகிற போது சொல்லுகிறார், நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன். ஆண்டவர் பாருங்க எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. இந்த வாக்குத்தத்தம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, ஏதோ ஒரு சாதாரண நிலைமையிலே கடந்து போகிற வாக்குத்தத்தம் அல்ல. அது சொல்லுகிறாரு, நீ இவ்வளோ போராடி கொண்டு இருக்கிறாய், இவ்வளோ சோர்ந்து போய் கொண்டு இருக்கிறாய், இத்தனை கதறி கொண்டு இருக்கிறாய், ஒன்றுக்கும் கவலைப்படாதே, நீ எழுந்து வா. உனக்கு இவ்வளோ எதிரிகள் இருக்கிறார்கள், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது, இவைகளை மேற்கொள்ளுகிறதற்கு நான் உனக்கு சகாயம் செய்வேன். அவர் சொல்லுகிறாரு, நான் உன்னை என்ன செய்வேன், உன் கொம்புகளை இரும்பும் உன் குழம்புகள். அப்படின்னா என்னங்க, உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் தேவனாலே நீங்கள் பலப்படுத்தப்படுவீர்கள். தேவனுடைய வல்லமை உன் மேல இறங்கும். உன் தலையிலிருந்து பாதம் வரைக்கும் பூரண கர்த்தருடைய ஆளுகை உண்டாயிருக்கும். எவைகளை முட்டி தள்ள வேண்டுமோ அவைகளை முட்டி தள்ளுவாய், எவைகளை மிதித்து கொண்டு ஏற வேண்டுமோ அவைகளை மிதித்து கொண்டு ஏறுவாய். ஏன்னா சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். யோபு 4:4 எடுத்து வாசித்து பாருங்கள். விழுகிறவனை வார்த்தையினாலே நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை என்ன செய்கிறாரா, அவர் அப்படியே பலப்படுத்துகிற தேவன். உன் சூழ்நிலை எது என்பது அல்ல, எவ்வளவு பலவீனத்திலே இருக்கிறாய் என்பது அல்ல, எத்தனை எதிரிகளை எதிர்கொள்கிறாய் என்பது அல்ல, எத்தனை பிரச்சனைகளுக்கு நீ முகம் கொடுக்கிறாய் என்பது அல்ல.
ஒரு தேவன் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் உன் கொம்புகளை இரும்போ, நான் உன் குழம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். ஏசாயா 41:10 ஏசாயா சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னை பலப்படுத்தி நான் உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலது கரத்தினாலே நான் உன்னை தாங்குவேன். அந்த தேவ பலன் வருகிற போது பவுல் பாருங்க, பிலிப்பு சபைக்கு எழுதுகிற போது 4:13 சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எத்தனை விதமான பிரச்சனை வரட்டும், எத்தனை விதமான போராட்டங்கள் வரட்டும், என்னை பலப்படுத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர் எப்படி பலப்படுத்துவாரா? உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் தேவ பலன் உன்மேலே கடந்து வரும். தேவனுடைய பாருங்க, அது வருகிற போது எவைகளையும் தாண்டி. பேதுரு 1 பேதுரு 5:10 வாசிச்சு பாருங்க, சொல்லுகிறான், தேவன் நம்ம எப்படி பலப்படுத்துவாராம்? எல்லாவற்றையும் ஸ்திரப்படுத்தி, எல்லாவற்றிலும் ஸ்திரப்படுத்தி, எல்லாவற்றிலும் பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். கைகளை வைத்து ஆமென் சொல்றீங்களா? ஒன்று உன்னை அசைக்க முடியாது, அவர் உன்னை நிலை நிறுத்துவார். அவருடைய கரம் உன் மேலே கடந்து வரும். ஒவ்வொரு சூழல்கள் பாருங்க, அநேகர் அவளை குறித்து மீகா சொல்லுகிற போது மீகா 4:11 சொல்லுகிறார், அவர் தீட்டுப்படுவாளாக, சீயோன் குமாரத்தி தீட்டுப்படுவாளாக, ஒன்றுமில்லாம போவதாக, அதெல்லாம் நாங்க பார்க்கணும்னு சொல்லி அநேகர் என்ன செய்தார்களா?
விரோதமாய் கூடியிருக்கிறார்.
அவளுக்கு விரோதமாய் கூடியிருக்கிறவங்களாம் எப்படி கூடியிருக்கிறாங்களா? ஒண்ணில்லாத போறத நான் பார்ப்பேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க சித்தமானால் அதை தாண்டி ஒருத்தனும் ஒண்ணு செஞ்சிட முடியாது. ஏன்னா தேவனுடைய கரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இவங்க சொல்றாங்க, அவளுக்கு விரோதமாய் ஒரு திரள் கூட்டம் எழும்புகிற போது, 10வது வசனத்துல சொல்றான், உன் சத்துருக்களின் கைக்கு கர்த்தர் உன்னை நீங்களாக்கி மீட்டுக் கொள்ளுவார். தேவனுடைய வல்லமை கடந்து வருகிற போது எல்லாவற்றையும் தாண்டி, எவ்வளவு பெரிய விரோதிகள் வரட்டும், எத்தனை பெரிய பிரச்சனைகள் வரட்டும், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், என்னை அழைத்தவர் அவர் உயிரோடு கூட இருக்கிறார். என்னை நடத்துகிறவர் எனக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறார். என்னை காக்கிறவர் என்னை சுற்றி சூழ பாளையம் இறங்கி இருக்கிறார். அவரை தாண்டி தான் ஒருவன் என்னை தொட்டு விட முடியும். ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளைகளுடைய நம்பிக்கைங்க. உபாகமம் 20:1 ஆண்டவர் பெரிய வாக்கு கொடுக்கிறார். சொல்லுகிற அந்த வார்த்தையை நீங்க வாசித்து பாருங்க. சொல்றாரு, நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக
சத்துருக்கள் யுத்தம் செய்ய புறப்பட்டு போகையில் குதிரைகளையும் ரதங்களையும் உன்னிலும் பெரிய கூட்டமாகிய ஜனங்களையும் கண்டால்
பாருங்க, இங்க ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சொல்றாரு, சத்துருக்களோடு கூட உனக்கு விரோதமாய் உனக்கு காரியங்களை எதிராய் கொண்டு வருகிறவைகளை நீ சந்திக்க போகிற போது, நீ சந்திக்கிறது ஒருவேளை அது எப்படிப்பட்ட சூழல்களாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கலாம், பொருளாதாரத்தில் இருக்கலாம், வியாதியில இருக்கலாம், சத்ருவோடு கூட போராட்டங்களாக இருக்கலாம், யுத்தங்களாக, எவைகளாக இருந்தாலும் அவர் சொல்றாரு, நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்பட்டு போகையில் குதிரைகளை ரதங்களை உன்னிலும் பெரிய பலத்த ஜனங்களை பார்த்தா பயப்படாதுன்னு சொன்னார். ஆமென், அல்லேலூயா. ஏன்னா இவைகளை பார்க்கிலும் தீர்க்கதரிசி அதுதான் சொல்லுகிறான், அவர்களோடு கூட இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அதிகம். அக்கினி மயமான ரதங்களும் குதிரைகளும் உன்னை சூழ பாளையம் இறங்கி இருக்கிறது. ஆகையினால நீ என்ன செய்யாதே, உன் சத்துருக்களுக்கு எதிராக போகிற போது நீ என்ன செய்யாத, பயப்படாத. ஏன்னு சொன்னா உனக்காக எகிப்தை அசைத்திருக்கிறேன், உனக்காக எகிப்தில அற்புத அடையாளங்களை செய்திருக்கிறேன், உனக்காக செங்கடலை பிளந்திருக்கிறேன், உனக்காக வனாந்தரத்திலே உன்னை நடத்தி வந்திருக்கிறேன், இன்றைக்கு உன்னை இங்க கொண்டு வந்து விட்டிருக்கிறேன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் உன்னோடு கூட இருந்து நடத்தி வந்த தேவன் நானே, நீ பயப்பட வேண்டியதில்லை. இவைகளை எதிர்கொள்ளுகிற போது அவர் உனக்கு துணை நிற்பார். உபாகமம் 28:7 சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை முறியடிக்க கர்த்தர் என்ன செய்வாரா, அவங்களெல்லாம் கையில ஒப்பு கொடுப்பார். அவர்களை உன் கையிலே ஒப்பு கொடுப்பார். அவர்கள் என்ன செய்வார்களா, உனக்கு விரோதமாய் ஒரு வழியா தான் வருவான். ஆனா ஆண்டவர் என்ன செய்வாரா, அவர்களை சிதறடிக்கிற போது ஏழு வழியா ஓடி போவான். எங்க எப்படி ஓடி போவான்னு தெரியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் அப்படி செய்வான். ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத, நீ எழுந்து மாத்திரம் வா, மீதியை நான் பார்த்து கொள்ளுகிறேன். உபாகமம் 33:27 இருந்து வாசிச்சு பாருங்க, அங்கே போடப்பட்டிருக்கிறது, அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்களே உனக்கு ஆதாரம். அவர் சொல்றாரு, உன் சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடுன்னு கட்டளையிடுகிறது மாத்திரமல்ல, அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் என்ன செய்வாராம், 29வது வசனம்.
இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்?
ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்?
உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும்
பாருங்க, உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் பட்டயமும் அவரே.
உனக்கு பட்டயம் அவரே.
அவர்தான் உனக்கு பாதுகாப்பா, அவர்தான் எது வந்தாலும் தடுத்து நிறுத்துவார். உனக்கு ஆயுதமா அவர்தான். கர்த்தருக்கு மகிமைனா நீங்க சும்மா இரு, அவர் பாட்டுன்னு யுத்தம் செய்வார்.
அவர் உன்னுடைய பட்டயம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சொல்லுகிறார், நான் உன்னை மேற்கொள்ளுகிறவனாக மாற்றுவேன், பலமுள்ளவனாக மாற்றுவேன். சூழல்களை எதிர்கொள்ளுகிற போது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் ஒவ்வொரு நாளும். ஏன்னா அந்த அதிகாரம் வரும். தேவன் அப்படித்தான் சொன்னார். ஏசாயா 59:19 வாசித்து பாருங்க. சத்துரு வருகிற போது ஆவியானவர் வெள்ளம் போல கொடியேற்றுவாராம். சத்துரு எதிராக வருகிற போது அப்படியே சடுதியிலே உன்மேலே இறங்குவார். ஒரு புது பலன் வரும். தேவன் அதை மேற்கொள்ளுகிறதுக்கான வல்லமையை உனக்குள்ளாக வைப்பார். ஒரு ஆச்சரியமான மாற்றங்கள் உண்டாகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சத்துரு எந்த வகையில் என்ன செய்ய முடியாது. இங்கே சீயோன் குமாரத்திக்கு விரோதமாய் அநேகர் எழும்பினார்களாம். திரளான ஜாதிகள் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்களா, எப்போ விடுவா, எப்போ ஒண்ணு இல்லாம போவா, எப்போ இந்த குடும்பம் அழியும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். உனக்கு விரோதமாய் அப்படி எழும்பி இருக்கிறார்களா? ஒன்றுக்கும் கவலைப்படாதே. கர்த்தர் உன்னை உச்சன் தலைமுதல் உள்ளங்கால் வரையிலும் ஒரு மாற்றத்துக்குள்ளாக நடத்துவார். புது பலனடைவாய். மேற்கொள்ளுகிற நிலைமை கர்த்தர் தருகிற போது எல்லாவற்றின் மேலும் வெற்றி. பாருங்க, அங்க அடுத்து அவர் சொல்லுகிற போது சொல்லுகிறார், உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன். நீ என்ன செய்வாய்? அநேகம் ஜனங்களை நொறுக்கி போடுவாய். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்ட சொல்லுகிறாரு. ஒரு கன்ஃபார்ம் ஆண்டவர் டிக்ளேர் பண்றாரு, நீ தான் ஜெயிப்ப. ஆமென் சொல்லுங்க. யார் தான் ஜெயிப்பாவா? அது சொல்லிட்டார், அநேக ஜனங்கள் எதிராக வந்தாலும் ஒன்றுக்கும் கவலைப்படாத. தனியா இருக்குன்னு யோசிக்கிறியா? ஒன்றும் இல்லைன்னு யோசிக்கிறியா? யாருமே உதவி செய்ய ஆள் இல்லைன்னு பார்க்கறியா? நான் உன் கூட இருப்பேன், நீ தான் ஜெயிப்பாய். அவருடைய வார்த்தை அங்க டிக்ளேர் பண்றாரு பாருங்க. நீ உன் சத்துருக்களை என்ன செய்வாய்? அநேக ஜனங்களை நொறுக்கி போடுவாய். எபேசியர் 2:8 பவுல் சொல்லுகிற போது சொல்லுகிறான், கிருபையினால என்ன செய்யப்பட்டிருக்கிறோமோ விசுவாசத்தை கொண்டு காக்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இது எங்களாலே உண்டானது அல்ல, தேவனுடைய ஈவு. தேவன் ஈவை தருவார். கர்த்தருக்கு மகிமை. ஏதோ நாம ஜெயிச்சிட்டோம், நாம பண்ணிட்டோம், இல்ல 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 இல்ல. அவர் கிருபையாய் இறங்குவார், மகிமையாய் வெற்றி சிறக்க பண்ணுவார். அவர் நாம மகிமைப்படும். ஏன்னா இந்த வெற்றி பாருங்க, அவர் சொல்றாரு, சீயோன் குமாரத்தியே நீ எழுந்து வா, எழுந்து வந்து போரடி, நான் உனக்கு தேவையான ஆயுதங்களை எல்லாம் தருகிறேன். உன் சத்துருக்களை என்ன செய்வாராம்? மீகா 4:12 சொல்லுகிறது, அவரே அறுத்து கொண்டு வந்து அவர்களை என்ன செய்வாராம்? நம்ம காலின் கீழே போடுவாராம். மீகா 4:12 அப்படிதான் பதிவு செய்கிறார். அவர் என்ன செய்வாராம்? அந்த அநேக ஜாதிகளை அரிக்கட்டுகளை போல கட்டி தூக்கி கொண்டு வந்து உன் காலின் கீழே போடுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் உன் சத்துருக்களை உன் காலின் கீழே ஒப்பு கொடுப்பார்.
உன் கால் எப்படிப்பட்டதா மாறுகிறதா சொல்லுகிறாரு, வெண்கலமாக்கிடுவேன். சாதாரண நிலைமையில மிதிச்சா அது என்ன செய்யாது, அதை ஒண்ணும் பண்ண முடியாது. ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம். கர்த்தர் நம்மை மாற்றங்களுக்குள்ளாக நடத்துவார். ஏன்னா ஒரு பெரிய பெலன் பாருங்க, ஒரு புது பெலன் வருகிற போது, ஏன்னா சத்துருக்கள் ஏராளமாய் இருக்கிறாங்க. உலகம் சொல்லும், மாடு கட்டி போரடிச்சா மாளாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிச்ச ஆட்கள் நம்ம. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கர்த்தர் நம்ம அப்படிப்பட்ட பலத்துக்குள்ளாய் நடத்துவார். ஒரு பெரிய வல்லமை வரும். இங்க என்ன நடக்கும்னு சொன்னா, லகுவாய் சத்துருக்களை மிதித்து கொண்டு போவாய். ஆண்டவர் கொண்டு வந்து உன் காலின் கீழே ஒப்பு கொடுப்பார். அரிக்கட்டுகளை போல கர்த்தர் என்ன செய்வாரா, உன் சத்துருக்களை உன் காலின் கீழே வீழ்த்துவார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு பெரிய வெற்றியை லகுவாய் எடுத்துக் கொள்ளுவோம். அந்த வெற்றி பாருங்க, சொல்லுகிற போது சொல்லுகிறான், அந்த வெற்றி யாருடையதான்? நீ தேவனை மகிமைப்படுத்துவாய். அந்த வெற்றியில தேவன் மகிமைப்படுத்துவார். அவர்கள் தேடி சேர்த்ததை எல்லாம் தேவனுக்கென்று. பாருங்க, அந்த வெற்றியினுடைய அந்த பூரணத்துவம் யாருக்கு போய் சேருமா? தேவன் மகிமைப்படுவார். ஒருவேளை இன்றைக்கு சத்துரு என்ன செய்து கொண்டு இருக்கலாம்னா, உன்னை ஆண்டு கொண்டு இருக்கலாம், உன் குடும்பத்தை ஆண்டு கொண்டு இருக்கலாம், உன் பொருளாதாரத்தை ஆண்டு கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உன் சத்துருக்களை ஒப்பு கொடுக்கிற போது கர்த்தர் உன்னிலே மகிமைப்படுவார். கர்த்தர் மகிமைப்படுவாராம் சொல்லுகிறார். 2 கொரிந்தியர்ல வாசிச்சு பாருங்க, 1:20 பவுல் சொல்லுகிற போது சொல்லுகிறான், எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி. அது சொல்லுகிறான், எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. வாக்குத்தத்தங்கள்லாம் எதுக்குன்னு சொன்னா, என் மூலம் தேவன் மகிமைப்படுவா, என் வாழ்க்கையிலே தேவன் மகிமைப்படுவா, என் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவா. சொல்லுகிறான், அவன் தேடி சேர்த்ததை எல்லாம் என்ன செய்வாராம்? தேவனுக்கென்றும் பூமிக்கெல்லாம் ஆண்டவராயிருக்கிறவர் அவர்தான் ராஜாதி ராஜா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்து இயேசுவினுடைய ஆளுகை பேசப்பட்டிருக்கிறது, அவருடைய அதிகாரம் பேசப்பட்டிருக்கிறது. அவர் மகிமைப்படுவார். அவர் மூலமாய் தேவன் என்ன பாருங்க, நம்முடைய வாழ்விலே நாம் செய்கிறவைகளின் மூலமாய் கர்த்தர் மகிமைப்படுவார். ஏன்னு சொன்னா அவர்தான் ஆராதனைக்குரியவர், அவர்தான் மகிமைக்குரியவர், பூமி முழுவதும் ஆளுகை செய்கிறவர். தானியேல் 7ஆம் அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, சிங்காசனம் வைக்கப்படுகிறது, நீண்ட ஆயுள் உள்ளவர் அதிலே வந்து உட்காருவார். நீங்க 10வது வசனத்திலே வாசிக்கிற போது,
அக்கினி நதி அவர் சந்நிதியிலிருந்து ஓடி
அக்கினி நதி அவர் சந்நிதியிலிருந்து புறப்பட்டு ஓடும்.
ஆயிரம் ஆயிரம் பேர்
ஆயிரம் ஆயிரம் பேர் அவரை என்ன செய்வார்களாம்?
சேவித்தார்கள்.
சேவிப்பார்கள்.
கோடா கோடி பேர் அவருக்கு முன்னாலே வந்து நிற்பாங்களாம். ஆண்டவருக்கு மகிமுண்டா. எத்தனை மகிமையுள்ள தேவன், எத்தனை ஆராதனைக்குரிய தேவன். கர்த்தருக்கு மகிமுண்டாட்டம். அவர் சிங்காசனத்திலிருந்து அக்கினி நதி புறப்பட்டு ஓடும். தேவ பிரசன்னம், தேவ மகிமை. ஏன்னா தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக கடந்து வருகிற போது அவர் மகிமைப்படுவார். பாருங்க, நம்முடைய வெற்றி எல்லாம் அவருடையதாய் மாறும். இன்னைக்கு ஒருவேளை சொல்ல, என்ன இவங்க ஏசு ஏசுன்றாங்க, அவர் பின்னாலே ஓடுறாங்க, ஒன்றும் இல்லாமல் இருக்கிறாங்களே, அவங்க குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் பேர் உனக்கு எதிர்த்து நின்றாலும், ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகளை நீ சந்தித்து கொண்டு இருந்தாலும், எல்லாம் மாறுகிற போது ஆயிரம் ஆயிரமாய் தேவன் மகிமைப்படுவார். ஏன்னா தேவனுடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக ஒவ்வொரு நாளும் அவரே நம்மை நடத்துவார். வெளிப்படுத்தல் 21:22 இருந்து வாசிச்சு பாருங்க. அவர்தான் ஆலயம், அவர்தான் நமக்குள்ளே இருக்கிறார், அவர்தான் மகிமைப்படுவார். ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் அந்த மகிமையின் வெளிச்சத்திலே நடப்பார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாக, அவருக்கு மகிமை உண்டாகும். ஒவ்வொரு நாளும் நீங்க விசுவாசிங்க. இந்த புதிய மாதத்துல தேவன் ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறாங்க. அநேக காரியங்கள் உண்டு. இவைகளை ஒன்றை மாத்திரம் அறிந்து கொள்ளுங்கள். நீ எந்த சூழலுக்கூடாக கடந்து போய் கொண்டிருந்தாலும் ஒன்றுக்கும் பயப்படாதே, இறுதி வெற்றி உன்னுடையது தான். அல்லேலூயா. இந்த நாட்கள் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் நம்மோடு கூட இருப்பாராம். அந்த ராஜாதி ராஜா என்ன செய்வாராம்? கழுதை குட்டியும் கழுதை குட்டியின் மேலே ஏறி நம்ம கிட்ட வருவாராம், நம்ம கிட்ட வந்திருக்கிறார், கூடவே இருப்பாராம். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். என்ன இம்மானுவேல்னா என்ன அர்த்தமா? கூடவே இருப்பார், கூடவே இருப்பார், கூட இருந்து காரியங்களை நடத்துவார். இந்த மாதம் முழுவதும் ராஜாதி ராஜாவாய் அவர் நடத்தி கொண்டு போவார். ஒவ்வொரு வெற்றியிலும் சொல்லுங்க, இது கர்த்தரால் உண்டானது, எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாய் தேவனுடைய ஈவுன்னு சொல்லுங்க. கர்த்தர் மென்மேலும் நம்மை நடத்துவார், மென்மேலும் ஆசீர்வதிப்பார். பூரண வெற்றி நம்முடையதாய் மாறும். நம் மூலமாய் தேவன் மகிமைப்படுவார்.